வணக்கம் என் யூடியூப் உறவுகளே, டிக்டாக் நண்பர்களே. இன்று மே 1, மே 1ஆம் தேதி இன்றொரு பதிவை நான் வந்திருக்கிறேன். என்னவென்று சொன்னால், பிரான்சில் வர்த்தக நிறுவனங்கள், அதாவது சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்டுகள், அதாவது சின்ன சின்ன அலிமெண்டேஷன் என்று சொல்லுவார்கள், எக்ஸோட்டிக் வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து புதிய ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறார்கள், ஒரு லுவா ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன ஒன்று சொன்னால், இந்த மே 1ஆம் தேதி அவர்கள் வந்து வேலைக்கு ஆட்களை இன்று வைத்திருக்கப்படாது, ஊழியர்களுக்கு எல்லோருக்கும் விடுமுறை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் கடை திறக்க என்று சொன்னால், அவர் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த ஓனர் மட்டும், அதாவது பத்ரோன் என்று சொல்வார்கள், அதில் பொஸ் என்று சொல்வார்கள், அவர் மட்டும்தான் அந்த தன் கடையை திறந்து வேலை செய்யலாம். ஆனால் எம்ப்ளாயர் ஒருவரும் வேலையை செய்யக்கூடாது என்ற சட்டம் வந்து இன்று அமலுக்கு வந்துள்ளது. அப்படி யாராவது வேலை செய்து பிடிபட்டால் உடனடியாக 35,000 ஏரோ வந்து அவைக்கு ஃபைன். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாராவது உங்கள் நிறுவன உங்கள் கடைகளில் வேலைக்கு வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் 35,000 ரூபா உங்களுக்கு உடனே ஃபைன் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு கூட்டம் ஒன்று பின்னால் முன்னால் திரிவார்கள் உங்களை மாட்டி விடுறதுக்கு. நீங்கள் தற்செயலாக உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருந்தால் இந்த டைம் உங்களை வடிவாக மாட்டி விடலாம். ஏன்னா நீங்கள் எப்படியாவது நீங்கள் இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டீர்கள், கேட்டிருக்க மாட்டீங்க, அலட்சியப்படுத்தி போட்டு ஆட்களை வேலைக்கு வச்சிருப்பீர்கள். அந்த டைம் பார்த்து உங்களுக்கு யாராவது ஆப்பு வைக்கணும்னு சொன்னால் வச்சு விடுவார்கள். மக்களே, 60 கடையை திறந்து ஒரு நாள் பிஸ்னஸ் செய்தாலும் உங்களுக்கு என்ன பெருசாக வராது. அதில் 36,000 ரூபா ஃபைனை கட்டாமல் ஒன்று கடையை மட்டும் மூடி விடுமுறை கொடுங்கள் வேலையாட்களுக்கு, அல்லது 15 மணி நேரமும் நீங்கள் அந்த கடையை திறந்து கடையில் இருந்து வியாபாரம் செய்யுங்கள். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். வர்த்தக நிறுவனங்கள் வைத்திருக்கிற அனைத்து முதலாளிமார்களுக்கும் இது வந்து கட்டாயம் ஒன்று வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீ உங்களை எம்ப்ளாயர்ஸ் யாராவது உங்களோட கடையில் இன்று வேலை செய்தால் 35,000 ரூபா உங்களுக்கு வந்து வரும், வரி ஃபைன் வரும். கவனம் மக்களே, 60 காசுகளை ஃபைனை கட்டி இதில் நாங்கள் சரி வேற வேறு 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 புதிய புதிய சட்டங்கள்னு சொல்லி பிரான்ஸில் வந்து நிறைய புதிய சட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருக்காது. முந்தின மாதிரி இல்லாமல் நீ அடிக்கடி உங்களோட நிறுவனங்களை மாற்ற இயலாது. ஜெரோன்னு சொல்கிறது அதில் நீ மாற்ற இயலாது. அதுக்கெல்லாம் சட்டங்கள் வரப்போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு வருஷம் வர நிறுவனங்களை நடத்துறது, டேக்ஸல் கட்டுறது எல்லாமே இது இன்னும் ஒரு குடும்பத்தில் இன்னொரு ஆளுக்கு அதை மாற்றுறது, அப்படியே செய்து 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 எல்லாம் இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அதற்காக அவங்க பெரிய எல்லாம் இதாக இருக்கிறார்கள். இனி அந்த இதுகள் வந்து செய்ய முடியாத அளவுக்கு சட்டங்கள் வருகிறது. ஓகே மக்களே, இது பிரதானமான ஒரு தகவல். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எல்லா கடைக்காரருக்கும் அறிவித்தவங்கள். என்றாலும் நாங்கள் இப்போ இதே மாதிரி ஒரு 11:30 இப்போ தெரிவித்துக் கொள்கிறோம். வடிவாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்து கடையை பூட்டி இருக்கலாம். வேலை செய்கிறாங்களுக்கு ஒரு லீவை கொடுக்கலாம் சம்பளத்தோட. ஓகே, நன்றி. இத்துடன் தான் முடிக்கிறேன். என் யூடியூப் சேனலுக்கு இதில் போடுவேன். யூடியூப் சேனலில் போட்டால் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்துங்கள். அப்போ தான் இதுபோல் புதிய தகவல்களை நான் போடும்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட இன்னொரு இது தகவல் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். அந்த ஃப்ரான்ஸில் வந்து இப்போ அண்மைய நாட்களில், அதாவது ஒரு 26ஆம் தேதி வந்து இந்த புகையிரதத்தில் ஏறிஆர்பி லூபூஸ் என்ற இடத்துல ரயிலில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்ட அந்த லக்ஷ்மண் என்றவரின் இதற்கு பல வலைதளங்களில் அவரை பற்றி எல்லாம் கதைச்சு கொண்டு வந்து இருக்கிறார்கள். என்ன செய்வது? அவர் வீணாக இந்த நாட்டில் வந்து நாங்கள் போராடி வாழ வேண்டும். அதுக்காக தற்கொலைக்கு போகக்கூடாது. அவர் ஏதோ மன உளைச்சலில் செய்துட்டார். அதுக்கு பின்னாடி எவ்வளவு இதுகள் இருக்கின்றது அவர் நேற்று கூடி பார்க்கவில்லை. அங்கே குடும்பத்தில் சகோதரங்கள், தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்படுகிற கூட இங்கே பார்க்கல, போராடி இருக்கலாம். என்ன ஃப்ரான்ஸில் இல்லாட்டிக்கு வேறு என்ன ஒரு நாட்டுக்கு இப்படியோ ஒரு நாட்டுக்கு போகலாம். அதுக்காக நாட்டுக்கு திருப்பி அனுப்ப மாட்டார்கள் இல்லை. அப்படி நாட்டுக்கு திருப்பி போனாலும் நாட்டிலேயே இப்போ வந்து நாங்கள் வேலை செய்யக்கூடியதை மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதால் இப்படியான முடிவுக்கு போகாதீர்கள். என்ன இவர் இங்கு வேலை செய்த ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டையும் வந்து ஒரு 5-6 மாதமாக அவருக்கு சம்பளம் கொடுக்கவில்லையா. அன்புடன் இந்த காணொலியை இந்த பார்த்தால் அந்த வேலை செய்த அந்த அந்த உரிமையாளர், உணவக உரிமையாளர், அது இந்த தயவு செய்து அந்த அவருடைய பணத்தை வந்து அந்த குடும்பத்துக்கு அனுப்பி வையுங்கள். இதுதான் உங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும். என்னது என்னென்னு சொல்கிறது, கர்ம வினை வந்து விடாது. நீங்கள் செய்த பாவங்களுக்கு நீங்கள் இருக்கும் பொழுதே அந்த கர்ம வினையை நீங்கள் அனுபவிச்சு போட்டு தான் போவீர்கள். உண்மையில் நீங்கள் அந்த சம்பளத்தை அந்த அந்த அவருக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் அந்த சம்பளத்தை வந்து உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்காவிட்டாலும் ஆறாவது அந்த உணவகத்தோடு தொடர்புள்ளவர்களுக்கு பார்த்தால் இதை வந்து அவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த பாவங்களை தேடிக்கொள்ளாதீர்கள். என்ன இன்னொரு வேலை வாங்கி போட்டு கடைசி அவன் உயிரும் போயிட்டுது, நீங்கள் சம்பளமும் கொடுக்க இல்லை. என்ன யோசிச்சு பாருங்க. அந்த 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 கர்ம வினை வந்து உங்களை விடாது, துரத்தி வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு பெருசாக போட்டுட்டு போகும். ஏன்னா இப்போ எல்லாரும் இப்போ அந்த நேரம் செய்த ஆட்கள் எல்லாரும் இப்போ கர்ம வினையை அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். என்ன சொன்னால் இளமையில் செய்கிறவங்களுக்கு முதுமையில் வந்து கர்ம வினை வந்து விடாது. இருக்கும் பொழுது கர்ம வினை வந்து உங்களை அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். கவனமாக இருங்க மக்களே. நாங்களும் எங்களை இதில் சொல்கிறோம். ஏன்னா நாங்களும் அன்று சில சில தவறுகள் செய்தாலும் இன்று கர்ம வினை வந்து எங்களையும் போட்டு தூக்கி எறிஞ்சு கொண்டு இருக்குது. நீங்களும் அதுக்கு ஆளாகாதீர்கள். ஏன்னா ஒருத்தர் அனுபவத்தில் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணலாம் என சொல்கிறேன். அந்த பணத்தை நீங்கள் வந்து அவற்றை குடும்பத்துக்கு அனுப்பி உங்களோட பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள். வேறு மக்களை, என்று வந்து பிரான்ஸில் வந்து அதிக கூடிய வெப்பம் வந்து பதிவாகி உள்ளது. 30க்கோ 31 வந்து கூடிய வெயில். இந்த டைம் நீங்கள் நல்ல லீவு, மே 1 வியாழன் லீவு, சாரி வியாழன் லீவு, அங்கே வெள்ளி ஒரு நாள் லீவு எடுத்தால் அங்கே சாட்டர்டே சண்டே வந்து சனி ஞாயிறு வந்துடும். இப்படி நீங்கள் நல்லபடியாக கடல் பக்கம் போய் இப்படி ஜாலியாக உங்களோட விடுமுறையை குடும்பத்தோட கொண்டாடுங்கள். ஏன்னா குடும்பத்தோட வந்து இல்லை இந்த வெளிநாட்டில் வந்து குடும்பத்தோட போக வேண்டும். ஏன்னா மனைவி பிள்ளைகள் மனைவி வந்து வீட்டில் இருப்பார், வேலைக்கு போகாத மனைவி வீட்டில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு வெளியில் போகணும்னு நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றுங்கள். ஒரு நாள் லீவ் எடுத்து அந்த ஆசைகள் பிள்ளைகளோட போய் சந்தோஷமாக இந்த இன்றைய கோடையை வடிவாக கொண்டாடுங்கள். இந்த வீக்கெண்ட் என்ன சில நல்ல ஒரு காலநிலை, இது இப்படியான நல்ல நல்ல காலநிலைகள் வருவதை நாங்கள் வந்து அனுபவிக்க வேண்டும், விட்டுறக்கூடாது. காசு பணம் முக்கியம் இல்லை. காசு இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். காசு இருந்து இனி பிரயோசனம் இல்லை. வாழ்ந்து வாழ வேணும், வாழ்ந்துட்டு சந்தோஷமாக போக வேண்டும். மக்களை, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். எனது யூடியூப் சேனலை வந்து நீங்கள் பார்த்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடுகின்ற வேறு வேறு நிகழ்ச்சிகள் வந்து நீங்கள் உடனுக்குடனாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த டிக்டாக்ல வந்து நாங்கள் போடுறோம், ப்ளீஸ் ஒரு லைக்காவது போட்டுவிடலாமே யாராவது. இல்லை அப்படி லைக் போடுறதால என்ன உங்களுக்கு குறைஞ்சி போகுது? சின்ன ஒரு தட்டு தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் லைக் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதுக்காக எங்களுக்கு காசு பணம் வராது, யோசிக்காதுங்க. இங்கே வெளிநாட்டில் வந்து அதில் காசு பணங்கள் வராது. ஒரு லைக் வரும். இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கீங்கள்னு பார்ப்போம். நாங்களும் உங்களுக்கு லைக் பண்ணுவோம். ஓகே மக்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி. வர்த்தகர்களை முதல் சொன்ன மாதிரி கவனமாக இருங்கள். கடைகளில் வேலைக்கு ஆட்களை வச்சிருந்து பிடிபட்டு குற்றப்பணங்களை கட்டாமல் சந்தோஷமாக லீவ் எடுத்து வீட்டில் இருங்கள். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள், டிக்டாக்கில் லைக்கையும் போடுங்கள். நன்றி மக்களே. இத்துடன் இதை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம். பாய் பாய்.